எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும், இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போறோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் 2 வந்து பார்க்க போறோம். அந்த யூனிட் 2ல இன்னைக்கு ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். இந்த 10 மார்க் கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது என்ன கொஸ்டின் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்க என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 2ல கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறையின் வகைகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 100% வந்து உங்களுக்கு செமஸ்டருக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ பாருங்க, கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறையின் வகைகள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன அணுகுமுறைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாருங்க சமூக கோரிக்கை அணுகுமுறை, ரெண்டு பாருங்க மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை, மூணு பாருங்க செலவு பயன் பகுப்பாய்வு அணுகுமுறை, நாலு வரவு விகித அணுகுமுறை, அடுத்து சமூக நீதி அணுகுமுறை, அடுத்து உள்கல்வி விரிவாக்க அணுகுமுறை, அடுத்து மக்கள் தொகை கணிப்பு படிவம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா சமூக கோரிக்கை அணுகுமுறை. இதை வந்து நம்ம ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டோம். அந்த கிளாஸ் நம்மளுடைய சேனல் போய் பிளேலிஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை அல்லது மனித வள மேம்பாட்டு அணுகுமுறை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறைகள் அப்படின்னு என்னன்னு பார்த்துருவோம். இப்ப ஒரு கல்வியை திட்டமிடணும்னா என்ன காரணத்துக்காக திட்டமிடுவாங்க? அதாவது எதிர்காலத்தில் எது மனித சமுதாயத்திற்கு முன்னோடியாக தேவைப்படுதோ அதைத்தான் கல்வி திட்டத்துல கொண்டு வருவாங்க. சரிங்களா? அதே பாருங்க, கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறையின் வகைகள். ஸோ அப்படி திட்டமிடணும்னா என்னென்ன அணுகுமுறைகள்லாம் இருக்கு, அதுலதான் நீங்க நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை. மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை. அதுல சார் மனித ஆற்றல் தேவை, மனிதனுடைய ஆற்றல் இல்லைன்னா எதுவுமே உருவாகாது, அது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? சின்ன சின்ன விஷயத்துல இருந்து மனித ஆற்றல் கண்டிப்பா தேவைப்படும். இப்ப பாருங்க, எதிர்காலத்துல இந்த மனித ஆற்றலை, நம்ம மனிதனுடைய ஆற்றலை எதற்காக பயன்படுத்தணும்? இப்ப பாருங்க, ஏஐ தொழில்நுட்பம் வருது. இப்ப எல்லாருமே அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பத்தி நிறைய பாடப்பிரிவுகள் வருது. அது மாணவர்கள் நோக்கி படிக்க போறாங்க. ஏன்னா எதிர்காலத்துல இதற்கான தேவை ஏற்படும். அப்ப பாருங்க, எதிர்கால கல்வி திட்டமிடலுக்கு மனித ஆற்றலை உருவாக்குறது வந்து கல்வி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இதுல பாருங்க, மொத்தம் ஒரு 4 விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்வி ஈஸியா இருக்கும். சரிங்களா? இந்த 4 விஷயத்தை என்னன்னு சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த மனித ஆற்றல் தேவை அணுகுமுறையில வந்து ஒரு படிநிலைகள் ஒரு 8-9 பாயிண்ட் இருக்கு. அந்த படிநிலைகள் பார்க்க போறோம். அடுத்து இதோடைய நன்மை குறைபாடுகள் பார்க்க போறோம். நம்ம படிநிலைகள் மட்டும் பார்த்தாவே போதும், நன்மை குறைபாடுகள் ஈஸியா இருக்கும். நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே நீங்க படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை என்னன்னு பார்க்க போறோம். அதோடைய படிநிலைகள் மட்டும் நான் சொல்லிடுறேன். நன்மை குறைபாடுகள் நீங்க படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மனித வளத்தை மேம்பாடு அடைய செய்வதோடு தொடர்புடையது. இந்த மனித ஆற்றல் மேம்பாடு வந்து என்னன்னா பாருங்க, மனித வளத்தை, சரிங்களா, கல்வியில வந்து ஒரு துறை எடுத்து தேர்ந்தெடுக்கணும்னா அது எதுக்காக? மனிதனுடைய ஆற்றலை வந்து மேம்படுத்துறது தான். அந்த தொழிலையோ அந்த தொழில்நுட்பத்திலையோ மனிதனுடைய ஆற்றலை மேம்படுத்துறதுக்காக தான். அதான் சொல்றாங்க, மனித வளத்தை மேம்பாடு அடைய செய்வதோடு தொடர்புடையது எது பார்த்தீங்கன்னா அந்த மனித ஆற்றல். நல்லா கவனிச்சுன்னா முதல் பாயிண்ட். அடுத்து பாருங்க, சமூக தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு பாருங்க, சமூகத்தோட முன்னேற்றத்திற்கு, அடுத்து பாருங்க தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு, அடுத்து பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் வகையில் மாற்றி அமைக்கக்கூடியது தான் இந்த மனித ஆற்றல் தேவை. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் மனித ஆற்றல் ஒன்று பயன்படுத்துறோம், நாளைக்கு வேற ஒன்றுக்கு பயன்படுத்தலாம். அப்ப எதிர்கால தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் மனித ஆற்றலை மாற்றி அமைக்கக்கூடியதாக அந்த கல்வி அமைப்பு இருக்கும். அதை தான் மனித ஆற்றல் அணுகுமுறைன்னு சொல்றாங்க. ஒரு காலத்தில் மாட்டு வண்டியில் போனோம், அடுத்து சைக்கிளில் போனோம், அடுத்து பைக்கில் போனோம், காரில் போனோம், விமானம் போனோம். பாருங்க, மாறி மாறி நம்முடைய மனித ஆற்றல் மாறிக்கொண்டே வருகிறது. சரிங்களா? அதான் சொல்றாங்க பாருங்க, சமூக தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் வகையில் மாற்றி அமைக்கக்கூடியது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பாருங்க, எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும், நல்லா கவனிச்சுக்க, எந்த நாட்டோட கல்வி அமைப்பு இருந்தாலும் அதான் பாருங்க, எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும் ஆற்றிடும் வலிமையான மற்றும் துடிப்பான பணி. கல்வி அமைப்போடைய வலிமையான துடிப்பான பணி என்னது? மனித ஆற்றலை உருவாக்குறது தான். அதான் சொல்றாங்க, மனித ஆற்றலை உருவாக்கிடும் என்பதாகும். ஒரு கல்வி, எந்த நாட்டோட கல்வி அமைப்பும் எதுக்காக கல்வி அமைப்பு? மனித ஆற்றலை மேம்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும், நம்ம நாட்டோடைய பொருளாதாரத்துக்கு தேவைப்படும் பல்வேறு நிலைகளுக்கான தகுதியுள்ள நபர்களை உருவாக்க, நம்முடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவைப்படும் அதுக்கான தகுதியுள்ள நபர்களை உருவாக்குறது தான் கல்வி திட்டமிடலோட நோக்கமே ஆகும். சரிங்களா? இப்ப இந்த இதை படிச்சுட்டாவே இப்ப நான் உங்களுக்கு அனுப்புற நோட்ஸ் நான் சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வி திட்டமிடல் அணுகுமுறையில என்னென்ன வகைகள் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதுல வந்து நீங்க நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா மனித ஆற்றல் அணுகுமுறை. இதுல பாருங்க எப்படி கொடுத்துருக்க பாருங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை மனித ஆற்றல் அணுகுமுறை என்றும் அறியப்படுகிறது. இது பாருங்க, மனித வளத்தை மேம்பாடு அடைய செய்வதோடு தொடர்புடையது. நான் ஆல்ரெடி சொன்ன முதல் பாயிண்ட், மனித வளத்தை மேம்பாடு அடைய செய்வதோடு தொடர்புடையதாகும் சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்க, எனவே அணுகுமுறையின் கவன குவிப்பு, இந்த அணுகுமுறையுடைய முக்கியமான கவன குவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் மனித ஆற்றலை முன்கூட்டியே கணித்துவிடுது. நம்ம பொருளாதாரத்துக்கு எதிர்காலத்துல பொருளாதார முன்னேற்றத்துக்கு எது தேவைப்படுது அதை முன்கூட்டியே அந்த அந்த அதுக்கான கல்வி அமைப்பு உருவாக்கி அந்த அதுக்கான வேலைக்கான ஆட்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, மனித ஆற்றல் என்பது மாற்றம் அடையக்கூடியது. நான் சொல்லியிருக்கேன், மாற்றம் அடையக்கூடியது மற்றும் சமூக தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு தேவைப்படும் வகையில் மாற்றி அமைக்கக்கூடியதா. பாருங்க, சமூக பொருளாதார தொழில்நுட்பத்திற்கு தேவை மாற்றி அமைக்கக்கூடியதாகும் என்று இவ்வணுகுமுறை கூறுகிறது. எந்த ஒரு நாட்டின் கல்வி அமைப்பும் ஆற்றிலும் வலிமையான குறிப்பிடத்தக்க மற்றும் துடிப்பான பணி என்னன்னு கேட்டீங்கன்னா மனித ஆற்றலை உருவாக்கிடுதல் என்பதாகும். அடுத்த முக்கியமான விஷயத்தை கொடுத்துருக்க பாருங்க. நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் பல்வேறு நிலைகளுக்கான தகுதியுள்ள நபர்களை உருவாக்கி அளித்திடுதலை, நான் சொன்னேன், உருவாக்கி அளித்திடுதலே கல்வியின் முக்கிய பணி என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அமைந்ததுதான் இவ் அணுகுமுறையாகும். சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் பாக்ஸ் போட்டு காட்டிருக்க பாருங்க. மனித ஆற்றல் தேவை அணுகுமுறை என்பது பொதுவாக தேவைப்படும் மனித ஆற்றல் மற்றும் அதனை உருவாக்கிட தேவைப்படும் பல்வேறு வகையான பாடப்பிரிவுகள் மற்றும் கல்வி நிலைகள் குறித்து மதிப்பிடுதலாகும். இதுதான் அதனோட பொருள். சரிங்களா? அடுத்து பாருங்க, மனித ஆற்றலை திட்டமிடும் அணுகுமுறையை பயன்படுத்தல் என்பது பின்வரும் காரணிகளை பொறுத்து அமைகிறது. என்னென்ன காரணிகளை பொறுத்து அமைகிறது? கிட்டத்தட்ட ஒரு 5 காரணிகளை பொறுத்து அமைகிறது. முதல் காரணி பாருங்க, தற்போது உள்ள கல்வி அமைப்பு, வேலைவாய்ப்பு நிலை ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்து அமைப்பு. ஆமா, தற்போதைய கல்வி அமைப்பு எது தேவைப்படுது, வேலை வாய்ப்புல எது அதிகம் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி உருவாக்குறது. ரெண்டு பாருங்க, பொருளாதாரத்திற்கு தேவைப்படும் மனித ஆற்றல் அடிப்படையில் கல்வி அமைப்பை திட்டமிடல். அடுத்து மூணாவது பாருங்க, குறைந்த அளவே கிடைத்திடும் வளங்களை உகந்த முறையில் பயன்படுத்தி, குறைந்த அளவே கிடைத்திடும் வளங்களை வந்து உகந்த முறையில் பயன்படுத்தி வேலை வாய்ப்பு அளிக்கும் துறைகளின் தேவையை நிறைவு செய்ய முயற்சிப்பதோடு வேலையின்மையால் ஏற்படும் வள வீணடிப்பை தவிர்க்க முயற்சித்தல். ஏன்னா வேலையின்மை என்னது, ஃபியூச்சர்ல என்ன தேவைப்படும் முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு, அப்ப வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காதுல்ல, அதை சொல்றாங்க. நாலாவது பாருங்க, கல்வி நிலையங்களில் சேர்வோரின் எண்ணிக்கை, தற்போதுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்களது தகுதிகள், ஆசிரியர் கல்வி நிறுவனங்களில் சேர்வோரின் எண்ணிக்கை போன்றவற்றோடு தற்போதுள்ள கல்வி நிறுவன கட்டிடங்கள், அவற்றில் உள்ள கல்வி சாதனங்கள் மற்றும் கருவிகள், கட்டமைப்புகள் ஆகியவற்றை மதிப்பிடல். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது பாருங்க, வேலை அளிப்போர் தமது பணியாட்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் தொழில்சார் தகுதிகள். ஒரு வேலையில் சேர்க்கணும், அவருக்கு என்ன தகுதிகள் தெரியணும், அதுக்கேற்ற மாதிரி தான் படிப்பு அமைக்கிறாங்க. சரிங்களா? அவற்றின் பயிற்சி நிலைகள் ஆகியவற்றை மதிப்பிடல். சரிங்களா? இதுதான் இந்த கேள்வி. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நன்மைகள் கொடுத்துருப்பேன், ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி குறைகள் ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.